வணக்கம். ஆந்திராவில் ஜெகன்மோகன்ரெட்டி வெளியே வர்றதுக்கே பயப்படுறாரு அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது ஆந்திராவில் நிலவரம். சந்திரபாபு நாயுடோட வெற்றி மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஜெகன்மோகன்ரெட்டி மக்களுக்கு என்ன பண்ணார் அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மாதந்தோறும் வருஷத்துக்கு பதினஞ்சாயிரரூவா கொடுத்தாரு, ஐம்பது லட்சம் பெண்களுக்கு கொடுத்தாரு. அப்புறம் என்ன இருக்குது? மகளிர் ஓட்டெல்லாம் வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு தானே விழுந்திருக்கணும், ஏன் உழுவலை? சந்திரபாபு நாயுடு எல்லா பக்கட்டும் திரும்புறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஆட்சிக்கு போன பிறகு ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்டம் வந்து ரொம்ப ஓவராக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறமா அவர் ஆட்சியில் வந்து மின் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, தண்ணீர் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு என்னன்னு சாமானிய மக்களோட வயிற்றில் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டார். வீதிக்கு வீதி பார்த்திங்கன்னா கஞ்சா விற்பனை, கஞ்சானால பிரச்சனை, மக்கள் வந்து ரொம்ப நிம்மதி இழந்துட்டாங்க. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அதிகமாகிடுச்சு, உயர் ரக போதைப் பொருள்களோட விற்பனையும் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறையை கட்டுப்படுத்தவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து செயல்பாடுகள் அதிகமாக இருந்தது. ஆனால் பார்த்திங்கன்னா நடுவில் ஊராட்சி தேர்தல், ஊராட்சி தேர்தல் எல்லாம் பார்த்திங்கன்னா ஜெகன்மோகன்ரெட்டி ரொம்ப பயங்கரமான ஒரு வெற்றியை பெறுறாரு. அப்புறம் இடைத்தேர்தல், இடைத்தேர்தலையும் வெற்றி. அப்புறமா நம்மளை இனிமேல் அசைச்சிக்கவே முடியாதுன்னு ஒரு நம்பிக்கை நம்பிக்கை வந்த பிறகு அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, கண்டுக்கவே வேணாம், எதை பற்றியுமே கண்டுக்க வேணாம், அரசை பற்றி விமர்சனம் பண்ணுறியா, அமைச்சர்களை பற்றி விமர்சனம் பண்ணுறியா, முதலமைச்சரை பற்றி விமர்சனம் பண்ணுறியா, பிடிச்சி உடனே உள்ளே போடு, அவதூறு வழக்கில் ஒரு மூணு மாதம் உள்ளே போடு அப்படின்னு சொல்லி உள்ளே போட்டுறாங்க. இப்படிலாம் நடந்துக்கிட்டே இருக்குது. உச்சபட்சமாக பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு ஒரு ஐம்பது நாள் சிறையில் வைக்கிறார். சிறையிலேருந்து வெளியே வந்தோடனே அந்த மனுஷன் ரொம்ப ஆடி போயிட்டார், என்னடா அது இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே சிறையிலேருந்து வெளியே வந்த பிறகு அவர் வந்து கூட்டணி கட்சிகள் எல்லாத்துட்டையும் வந்து பேச ஆரம்பித்தார். அவரே நேரடியாக போய் பேச ஆரம்பித்தார். அதே போல் சட்டமன்றத்தில் வந்து அவரை கண்கலங்கி என்னப்பா தப்பு பண்ண அப்படின்னு அவர் பேசும்போது ஜெகன்மோகன்ரெட்டி அங்கே எழுந்து முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பதவி கையில் இருக்குங்கிற அதிகார திமிரில் அவர் பேசினது இன்னும் மக்கள், ஆந்திர மக்கள் யாருமே பெருசாக மதிக்கவே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் சந்திரபாபு நாயுடுங்கிற ஒரு முன்னாள் முதலமைச்சர், எவ்வளோ செல்வாக்காக இருந்த மனுஷன், அந்த மனுஷன் சட்டமன்றத்தில் எந் எந்திரிச்சு நின்று ஜெகன்மோகன்ரெட்டி சின்ன பையன், அவர் பையன் வயசு கூட இருக்காது, அந்த பையன் முதலமைச்சருங்கிற முறையில் அவர் வந்து பேசும்போது கண்கலங்கி பேசும்போது, உனக்கெல்லாம் வயசாயிடுச்சு, புத்தி இருக்கா உனக்கு அப்படின்னு ஜெகன்மோகன்ரெட்டி நேரடியாக சந்திரபாபு நாயுடு கேட்கும்போது மனுஷன் அப்படியே ஆடி போயிட்டார். இப்படியெல்லாம் ஒரு தரங்கட்ட தரமான விமர்சனங்கள், அப்படியே அழுக ஆரம்பிச்சிட்டார் அவர். அவ அதோட விட்டாங்களா, சந்திரபாபு நாயுடோட விட்டாங்களா அப்படின்னு பார்த்தா அதான் கிடையாது. சந்திரபாபு நாயுடு மனைவியை பற்றியெல்லாம் அருவருக்கத்தக்க ஆபாசமாக பேசுகிறது, ஜெகன்மோகன் செட்டை செய்யாத அட்டூழியங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அவங்களோட ஐடி விங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர மோசமாக இருந்தாங்க. எதிர்கட்சியாக யாராக இருந்தாலும் சரி, அவங்க அவங்களும் திட்டுறது இல்லை, அவங்க குடும்ப உறுப்பினர்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் கேவலம் கேவலம் கேவலமாக பேசுகிறது, பயங்கரமாக திட்டுறது, இதெல்லாம் வந்து அவங்களால சகிச்சிக்கவே விட. இதெல்லாம் பார்த்தாங்க ஆந்திரா மக்கள் எல்லாமே, என்னடா அது ரொம்ப ஜெகன்மோகன் ரெட்டியோட அடாவடித்தனம் அதிகமாக போயிட்டே இருக்குது, சரியான பாடம் கற்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சட்டமன்ற தேர்தலுக்கு காத்திருந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனால் அந்த காத்திருப்பு யாருக்குமே தெரியல, சந்திரபாபு நாயுடுக்குமே தெரியாது. ஏன்னா இவ்வளோ பெரிய வெற்றியை மக்கள் நமக்கு கொடுப்பாங்க அப்படின்னு அவரும் எதிர்பார்க்கல. ஒரு மக்களை மதிக்கிற, மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிற, அங்கே இருக்கிற வயசானவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நபராக வந்து நம்ம ஒரு முதலமைச்சராக உட்கார வைக்கணும் அப்படிங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. அந்த தெளிவு தான் சந்திரபாபு நாயுடை இன்றைக்கி முதலமைச்சர் பதவியில் உட்கார வச்சிருக்கு. அதே போல் மத்தியில் வந்து ஒரு கிங் மேக்கராக அவரையும் அமர்த்தி இருக்குது. மக்கள் கொடுத்த இந்த வெகுமதி தான் சந்திரபாபு நாயுடுக்கு இன்றைக்கி கூடிய கிடைக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அது இல்லாமல் ஆந்திரா மக்களோட வரி பணத்தில் வந்து அவங்க அப்பா ராஜசேகர ரெட்டிக்காக பார்த்திங்கன்னா ஒய்எஸ்ஆர் பேருந்து நிலையம், ஒய்எஸ்ஆர் புத்தக நிலையம், ஒய்எஸ்ஆர் கல்லூரி, ஒய்எஸ்ஆர் பூங்கா, ஒய்எஸ்ஆர் கடற்கரை, ஒய்எஸ்ஆர் சாலை, ஒய்எஸ்ஆர் தெரு, ஒய்எஸ்ஆர் கழிப்பறை, இப்படியெல்லாம் கட்டி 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 விட்றாரு. எந்த பணத்தில்? ஆந்திரா மக்களோட வரி பணத்தில் இப்படி கட்டி விட்டா என்ன பண்ணுறது? ஒய்எஸ்ஆர் அவர் ராஜசேகர ரெட்டிக்கு கிட்டத்தட்ட ஒரு அறநூறு சிலைகளை வந்து கட்டி வச்சு அதுக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு, அதை எவனும் தொட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதில் தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சட்டமன்ற தேர்தல் வருது, நூற்றி அறுபத்தி நாலு இடங்களை வந்து ஜெ சந்திரபாபு நாயுடு வந்து ஜெயிக்கிறாரு அப்படின்னா மக்கள் வந்து எவ்வளோ வெறுப்பாக இருப்பாங்க ஜெகன்மோகன் ரெட்டி மேலே அப்படிங்கிறது தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு ஜெயிச்சிட்டாரு, முதலமைச்சராக போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சோடனே இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஒய்எஸ்ஆர் சிலைகளை எல்லாமே உடச்சி எறிகிறாங்க, மக்கள் உடச்சி எறிகிறாங்க, பேர் பலகையெல்லாம் அடித்து நொறுக்குறாங்க. அந்த வீடியோலாம் பார்க்கும்போது மக்கள் எவ்வளோ கோபமாக ஜெகன்மோகன் ரெட்டி மேலே இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஜெகன்மோகன் ரெட்டியுமே வந்து ஒரு வீடியோ போடுறாரு, அதில் வந்து அவரே சொல்கிறாரு, எனக்கு வீட்டை விட்டு வெளியே வர்றதுக்கே பயமாக இருக்குது, என் மேலே மக்கள் வந்து அவ்வளோ கோபமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்துட்டு இருக்கிறார். கடந்த முறை ஜெகன்மோகன் ரெட்டிக்கு நூற்றி ஐம்பத்தி ஒரு இடங்களை கொடுத்த மக்கள் இன்றைக்கி வெறும் பதினேழு இடங்களை கொடுத்து எதிர்கட்சி அந்தஸ்து கூட உனக்கு கிடையாது போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருக்குறாங்க. ஆட்சி அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஆடலோ துள்ளலோ எதுவுமே இல்லாமல் மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு தனக்கு எதிராக இருந்தவங்க முன்னாள் முதலமைச்சர்கள் அவங்க சட்டமன்றத்தில் பேசும்போது அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது, இந்த விஷயங்களில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி தவறிட்டார். அதனால தான் ஜெகன்மோகன் ரெட்டி தோற்று போனார். இன்றைக்கி வெளியே வர்றதுக்கே பயப்படுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எங்கேயோ இந்த சம்பவங்கள்லாம் நடக்கிற மாதிரியே நினைக்கிறீங்களா? எஸ், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.